ராரா சின்னா, இங்க வந்து பாரு.
நான் வரமாட்டேன்.
ஐயோ, அதனடா தம்பி பயப்படுறியா? ஒரே நம்ம மனுஷங்களை விட பொணத்தை தானடா அதிகமா பாக்குறோம். பயம் எதுக்கும்? அம்மா ஒண்ணு சொல்லவா? நாம தோத்தோம்னா அதுக்கு வேற யாரும் காரணம் இல்ல, நமக்குள்ள இருக்கிற கெட்ட குணம் தான் நம்மள தோக்கடிக்கும். இப்படி சூடு, நம்ம கோவப்படுறோம், ஒரு காரணமும் இல்லாம கோவப்படுறோம். அந்த கோவம் தான் ஒரு நாளைக்கு நம்மள தோக்கடிக்கும். நம்ம பயப்படுறோம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுறோம். அப்ப அந்த பயம்தான் ஒரு நாளைக்கு நம்மள தோக்கடிக்கும். நமக்கு தலகணம் வேற, நம்மள போல யாரும் இல்லைன்னு ஒரு மிதப்பு. அந்த திமிரு, உன் திமிரு ஒரு நாளைக்கு உன்னை தோக்கடிக்கும்.
உன் திமிரு ஒரு நாளைக்கு உன்னை தோக்கடிக்கும்.